ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே டேஸ்டியான நல்லா வாசனையாக கலர்ஃபுல்லான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு நம்ம சாதத்துக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை சைட் டிஷ்ஷாலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, அப்புறம் அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அது வெடித்ததுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் கட்டம் கட்டமாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அது சேர்த்துட்டு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கலராக மாறினோடனே நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு லைட்டாக கோல்டன் கலராக மாறினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு 2 தக்காளி நல்லா பழமான தக்காளியை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை பியூரியாக அரைச்சி கூட சேர்க்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது அதை நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வேக வைக்கணும். லேசாக மூடி போட்டு வேக வச்சோம்னா கொஞ்சம் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடும். அப்பப்போ நடுவில் திறந்து பார்த்து கிளறி விட்டுருக்கலாம். இப்போது இந்த தக்காளியை லேசாக நம்ம கரண்டியாலே லேசாக ஸ்மாஷ் பண்ணி விடலாம். அப்படியே லேஸ் லேசாக அமுத்தி அமுத்தி விட்டோம்னா நல்லா மசிஞ்சு வரும். கொஞ்சம் வேகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட தட்டு போட்டு மூடி நம்ம வேக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் ஒரு 1,200 இருந்தது ஒரு கோழி, முழு கோழியாக அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கறியை கையால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அதில் வந்து தண்ணி பிரிகிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டோம்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே அதுலேருந்து தண்ணி நல்லா விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம ரொம்ப நிறையா தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம். நல்லா இந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சாலே போதும். பாருங்கள், தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா? இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நிறையா வேணாம், அப்புறம் டக்குன்னு தண்ணியாகிடும் குழம்பு. இப்போ இந்த சிக்கனெல்லாம் அதில் உள்ளே முழுகிற மாதிரி அமுக்கி விட்டு மூடி போட்டு சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வைங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும் பஞ்சு மாதிரி. இப்போ ஒரு பீஸ் எடுத்து நம்ம வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நல்லா அப்படி பிச்சு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பிஞ்சு வரும். அப்படி இருந்தால் நல்லா சிக்கன் வெந்துருச்சு.
இதுலேருந்து கொஞ்சம் போல் நான் கிரேவி செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ஈரல்லாம் இருந்ததுன்னா இந்த கறியெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை சேர்க்கணும், இல்லைன்னா கரைஞ்சிரும். ஒரு கொட்டை புளியும் சேர்த்து கரைச்சி ஊற்றிருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு 7-8 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேணால் டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு பிடிச்சதுன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இது குழம்புக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுற டயத்தில் நம்ம புளி வேணும்னா சேர்த்துக்கலாம், ஒரு வாசனைக்காக அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும்னு அதை சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணோம். அதுக்கு ஒரு மூடி தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கசகசா, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த குழம்புல நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணது நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த கலரே சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு கசகசாலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணோன்னா கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த சிக்கன்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கடைசியாக இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து தூவிட்டு கலந்து விட்டுட்டா நல்லா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. பார்க்கும்போதே அவ்வளோ எச்சி ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்குது. சமைக்கும் போதே அவ்வளோ வாசனை. பாருங்கள் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கூட திக்காகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சிக்கன் குழம்ப தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்க ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா என்னோடய ஃபேவரட் தோசைக்கும் சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சாதத்து கூடவும் சாப்பிடவே அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் இந்த டிஷ்ஷை வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி வந்திருக்குன்னு. Thank you friends.